வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான தலைப்புகளில் பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். பெருந்தலைவர் காமராஜர் என்றால் கிங் மேக்கர் என்று சொல்வார்கள். தமிழகத்தில் ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக பதவி வகித்தவர். தமிழர் நிலத்தின் அடையாளமாக கருதப்படும் தலைவர். பல பள்ளிக்கூடங்களை திறந்தவர். இப்படி அவரின் புகழை சொல்ல பல விடயம் உண்டு. ஆனால் சில தினம் முன்பு திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது அன்று திமுக ஆட்சியில் மின் தட்டுப்பாட்டை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் ஆர்ப்பாட்டம் செய்யப் போவதாகவும், திரு காமராஜர் அவர்களுக்கு ஏசி இல்லை என்றால் உடல் முழுவதும் அலர்ஜி ஏற்படும் என்றும், அதனால் அவர் தங்க போகும் அனைத்து பயணியர் விடுதிகளிலும் குளிர் சாதன வசதி செய்ய சொல்லி அன்று கருணாநிதி அவர்கள் உத்தரவிட்டதாக கூறியிருந்தார்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவு.
இது உண்மையாக இருக்குமா என்பதே மிக பெரிய கேள்விக்குறி. காரணம், அந்த தலைவன் பாமர மக்களோடு மக்களாக நின்றவர், பல போராட்டங்களை செய்து சிறை சென்றவர். அப்படி பாமர மக்களின் தலைவனாக இருந்த தலைவனுக்கு குளிர் சாதன வசதி இல்லை என்றால் உடலில் அலர்ஜி ஏற்படும் என்று கூறி அதனால் அவர் தங்க போகும் பயணியர் விடுதியில் குளிர் சாதன வசதி செய்தாக கூறுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். திமுக என்பது உண்மைகளே பேசாத கட்சி என்ற மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறது. பயணியர் விடுதி என்பது அரசு கட்டிடம், அதை பராமரிப்பது என்பது அரசின் கடமை. அப்படியே ஏசி போட்டாலும் மக்கள் வரி பணத்தில் செய்தது அது. அது ஒன்றும் கருணாநிதி அவர்கள் சொந்த பணத்தில் இருந்தோ அல்லது திமுக அறக்கட்டளையில் உள்ள நிதியில் இருந்தோ செய்யவில்லை. அப்படி பார்த்தால் ஒரு சாதாரண திரைப்பட வசனகர்த்தா மற்றும் மக்களுக்காக வேலை செய்ய மக்கள் கட்டும் வரி பணத்தில்தான் அவருக்கு சம்பளம் எல்லாம். அப்படி இருக்க இன்று அவரது குடும்பத்திற்கு ஏது இன்று இத்தனை ஆயிரம் கோடி சொத்து எப்படி வந்தது என்று திருச்சி சிவா கூறுவாரா? மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவரை இப்படி கூறுவது என்பது அவரின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துவதே ஆகும். இதற்கு திருச்சி சிவா அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா என்று திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் கூற வேண்டும். முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர், தமிழ்நாட்டின் ஐகானிக் தலைவரை இப்படி அவமானப்படுத்துவது போல பேசியதை கண்டிக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை. திருச்சி சிவா அவர்களின் இந்த வன்மமான பேச்சுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுச்சாமி அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
பேசணுமோ அதான் பேசணும். எப்ப இவர் வெளியில போகும்போது டிபியில தங்கினாரு, டிபியில தங்குறதுக்காக இவங்க ஏசி போட்டு விட்டாங்க. இவனுக்கு தெரியுமா காமராஜர் அந்த மகத்தான மனுஷன் வரப்புல கூட உட்கார்ந்து படுப்பார்.
சில நாட்கள் முன்பு மதுரை மாநகராட்சியில் சுமார் இருநூறு கோடி அளவிற்கு ஊழல் நடந்துள்ளதாக எழுந்த புகாரில் திமுக தலைமை அந்த கவுன்சிலர்களை பதவி விலக சொல்லியும் பதவி விலக முடியாது என்று கூறிவிட்டனர். இது கட்சி தலைமை மீது அவர்களுக்கு அச்சம் இல்லை என்பதையே காட்டுகிறது. மேலும் அவர்களை வற்புறுத்தினால் நாங்கள் மட்டுமா ஊழல் செய்கிறோம், எந்த திமுக அமைச்சரும் ஊழல் செய்ய வில்லையா என கேட்பதற்கும் வாய்ப்புகள் வரலாம். இப்படி போனால் அவர்கள் வரும் தேர்தலில் வேலை செய்ய மாட்டார்கள். இது அந்த கட்சிக்குள் உள்ள குழப்பத்தையே காட்டுகிறது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் தங்களுக்கு வரும் தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் சீட் ஒதுக்க வேண்டும் என்று இப்பொழுதே பேசி வருகின்றன. இது நாட்கள் செல்ல செல்ல திமுகவிற்கு தலைவலியாக மாறலாம். அது கூட்டணி உடையும் சூழலும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவே தோன்றுகிறது. நன்றி. நாளை வேறு ஒரு தலைப்பில் அலசுவோம்.